திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா, திரு உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் நம சிவாய. அன்பு உறவுகளே, அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பரணி தீபம் ஏற்றும் முறைகளும் மற்றும் சிறப்புகளையும் நாம் பார்க்கலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மட்டும்தான் திருக்கார்த்திகை தீபத்தன்று அதிகாலையில் தீபம் ஏற்றப்படும். முதலில் அண்ணாமலையாருடைய சந்நிதியில் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மண்டபத்தில் 5 பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றப்படும். இந்த 5 தீபங்களும் அகல் விளக்குகளில் ஏற்றப்படும் 5 தீபங்களும் சிவபெருமானுடைய 5 தொழில்களையும் குறிக்கிறது. அதாவது படைத்தல், இரண்டாவது காத்தல். முதல்ல படைத்தல், இரண்டாவது காத்தல், மூன்றாவது அழித்தல், நான்காவது மறைத்தல், ஐந்தாவது அருளல். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என முறையே 5 தொழில்களை குறிக்கும் விதமாக திரு அண்ணாமலையாருக்கு மண்டபத்தில் 5 பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றப்படுகிறது. அவருடைய 5 தொழில்களை குறிக்கும் விதமாக. மேலும் பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்கும் நிறைந்தும் இருக்கிறார் என்பதனையும் உணர்த்தும் விதத்தில் இந்த 5 தொழில்களை குறிக்கும் நோக்கத்தோடு சிவபெருமானுக்கு 5 பெரிய அகல் விளக்குகளில் மண்டபத்தில் தீபம் ஏற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மாலையில் மலை உச்சியில திருவண்ணாமலையில திரு அருணாச்சலேஸ்வரருக்கு மகாதீபம் ஏற்றப்படும். ஆனால் திருக்கார்த்திகை தீபத்தன்று திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் மாலையில்தான் வீடுகளில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். நிறைய பக்தர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, பரணி தீபம் திருவண்ணாமலையில் அதிகாலையில் திருக்கார்த்திகை தீபத்தோட அதிகாலையில் அந்த நாள் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஏற்ற வேண்டுமா, இல்லை நாம் வீடுகளில் பரணி தீபம் மாலையில் ஏற்ற வேண்டுமானு? பரணி தீபம் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் தான் நாம் வீடுகளில் ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை தீபம் அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்தது. செவ்வாய்க்கிழமை மாலையில் தான் நான் விளக்கும் நான் ஏற்றினேன் 5 தீபம். 5 தீபம் எப்படி ஏற்றுனன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம், அதாவது செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். அதனால் குரு ஓரையில் 8லேருந்து 9 மணி, இரவு 8லேருந்து 9 மணிக்குள்ள 5 விளக்குகளை நான் வெற்றிலைகளை அழகாக தாம்பூல தட்டம் மஞ்சள் குங்குமம் வச்சு வெற்றிலையோட காம்பெல்லாம் எடுத்துட்டு வெற்றிலையை முதல்ல கழுவிட்டு 5 வெத்தலை எடுத்து காம்பை எடுத்துட்டு கழுவி அந்த வெத்தலையில் சந்தனமும் குங்குமமும் நுனியில் வச்சுட்டு அந்த அகல் விளக்குகளை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நெய் தீபம் நல்லெண்ணெயும் விட்டு திரிய வச்சு நான் அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி 5 விளக்குகளை ஏற்றி நான் பூஜை ரூமில் வச்சுட்டேன். நிறைய பேர் கேட்குறாங்க, நிலைவாசலில் வைக்கணுமா இல்லை பூஜை ரூமில் வைக்கணுமான்னு. நிச்சயமாக நீங்கள் கண்டிப்பாக இந்த அகல் விளக்குகள் 5 தீபங்களை ஏற்றி நீங்கள் பரணி தீபம் ஏற்றும் போது வீட்டில் இருக்கிற பூஜை அறையில தான் வைக்கணும் அன்பு உறவுகளே. இப்போ பரணி தீபம் ஏன் ஏற்றணும் அப்படின்ற சிறப்புகளை உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன், கேளுங்க கவனமாக. அதாவது பரணி என்பது யமதர்ம ராஜாவிற்கு உரிய ஒரு நட்சத்திரம். அதனால பரணி நட்சத்திரம் வரும் நாளில் நாம தீபம் ஏற்றும் பொழுதும் யமதர்ம ராஜாவை நாம் வழிபடுவதால் யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பார்கள் என்பது ஒரு விதமான ஒரு நம்பிக்கை. அடுத்ததா திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் தான் பரணி நட்சத்திரம். அன்று தான் நாம் வீடுகளில் பரணி தீபம் நிச்சயமாக கட்டாயமாக ஏற்றுறோம். தீபத்திற்கு பரணி தீபம் என்றும் பெயர். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் வரும் பரணி நட்சத்திரத்தன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு பரணி தீபம் அப்படின்ற ஒரு பெயர். நம்முடைய வாழ்க்கையில தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை நாம செய்திருப்போம். இந்த பாவங்களில் இருந்தும் அவற்றால் ஏற்படும் தீய பலன்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்றப்படும் தீபம் தான் இந்த பரணி தீபம். கார்த்திகை தீப திருநாளுடைய துவக்கமாக, கார்த்திகை தீப திருநாளின் துவக்கமாக ஏற்றப்படுவதே பரணி தீபம் ஆகும். இதை முறையாக நாம் ஏற்றுவதால் அளவில்லாத நன்மைகளை நாம் பெற முடியும். நம்முடைய பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தீபம் தான் பரணி தீபம். ஆக மொத்தம் கார்த்திகை தீபம் 3 நாள் நாம கொண்டாடுகிறோம். முதல் நாள் பரணி தீபம், அடுத்த நாள் திருக்கார்த்திகை தீபம் என கொண்டாடப்படும். திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றிய பிறகு நம்ம வீடுகளில் ஏற்றப்படுகிற திருக்கார்த்திகை தீப திருநாள். அடுத்ததாம் ஏற்றப்படும் பஞ்சராத்திர தீபம். இந்த பஞ்சராத்திர தீபம், திருக்கார்த்திகை தீபம், பரணி தீபம் என கார்த்திகை தீபம் திருநாள் உலகெங்கிலும் எல்லா நாடுகளிலுமே இந்த திருக்கார்த்திகை தீபம் 3 நாள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு இருளை அகற்றும் ஒரு அதி அற்புதமான ஒரு விளக்கின் ஒளியானது நம்மில் உள்ள இருளையும் நம் வாழ்க்கையில் உள்ள இருளையும் போக்குவதற்காக ஏற்றப்படும் அதி அற்புதமான இந்த தீப திருநாளில் நிச்சயமாக தீபங்களை ஏற்றி நாம வழிபடும் பொழுது அந்த விளக்கின் ஒளி பிரகாசமாக இருளை அகற்றுகிறதோ அதுபோல நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து இருளையும் அகற்றக்கூடியது என்பது ஒரு ஐதீகம். இதுதான் உண்மையும். அதனால திருக்கார்த்திகை தீபத்தன்று நீங்க 27 விளக்குகளுக்கு மேல நீங்க ஏற்றலாம். அதே போல பரணி தீபத்திற்கு 5 விளக்குகள் நீங்க ஏற்றணும். அதே போல பஞ்சராத்திர தீபம் அப்படின்றது உங்களுக்கு எத்தனை விளக்குகள் நீங்க முதல் நாள் ஏற்ற விளக்கையும் நீங்க ஏற்றலாம். இல்லைனா அதற்கு மேலாகவும் உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்றா போல நீங்க விளக்குகள் ஏற்றி, ஆனால் இந்த 3 நாளுமே நீங்க தவறாம மறக்காம இந்த திருக்கார்த்திகை தீபத்தை நீங்க வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா திரு அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக இருக்கும். மலையே மலையே சிவபெருமானாக காட்சி தரும் திரு அண்ணாமலையாருக்கும் அரோகரா. ஓம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருக்கும் அரோகரா. ஓம் தியானேஸ்வரருக்கும் அரோகரா. திரு உண்ணாமலை அம்மனுக்கும் அரோகரா. ஓம் துயர் துடைப்பவனுக்கும் அரோகரா. ஓம் பரிபூரணம் சக்தியே அரோகரா. திரு அண்ணாமலையாருக்கு அரோகரா. நினைத்தாலே முக்திதம் திருவண்ணாமலைக்கு அரோகரா.